என்னுடைய அருமை தம்பி மணியமுதன் அவர்களே, இங்கே எழுச்சுரை ஆற்றிருக்கக்கூடிய அருமை சகோதரி தமிழரசி அவர்களே, நன்றி உரை நிகழ்த்திருக்கக்கூடிய சோலையம்மாள் அவர்களே, என்னோடு வருகிற மதுரை மாநகர் தொழிற்சங்க செயலாளர் சசி என்ற திராவிட குமரன் அவர்களே, இங்கே வருகிற தாய்மார்களே, பெரியவர்களே, திரளாக திரண்டக்கூடிய பொதுமக்களே, காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்குடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திராவிடர் புரட்சி கழகம் என்கின்ற அமைப்பின் சார்பில் தோழர் தலித்ராயன் அவர்கள் ஒரு தேவையான ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியை மக்களிடத்திலே விளக்குவதற்காக இந்த நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ததற்காக நான் முதலில் அவரை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய இந்திய நாடு என்பது ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாடு சுதந்திரத்திற்காக போராடிய போது எவ்வளவு தியாகங்களை செய்தோமோ, ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சுதந்திர இந்தியாவிற்கு எவ்வளவு தியாகம் புரிந்தோமோ, அது மாதிரி இப்பொழுது ஒரு இரண்டாவது சுதந்திர போர் நடந்து கொண்டிருப்பதாக நான் கருதுகின்றேன். அனைத்து வகையிலும் மோடி அரசு மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக கருத்துரிமை பறிக்கப்படுகிறது, பேச்சுரிமை பறிக்கப்படுகிறது, எழுத்துரிமை பறிக்கப்படுகிறது, பாசிசம் நாடு முழுவதும் தலைவிரித்தாடுகிறது. அறிவிக்கப்படாத, அதாவது இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலே நெருக்கடி நிலை மிசா அறிவிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலையை இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலே இருந்ததை விட பன்மடங்கு இன்றைக்கு மோடி அரசு கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது பாசிசத்தை, அராஜகத்தை. நாங்கள் திட்டமிட்டு அல்லது ஒரு அவதூறு பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே பேசவில்லை. இந்த நாடு நாசமாகிக் கொண்டிருக்கிறது, நாடு மோசமாகிக் கொண்டிருக்கிறது.
அதற்கு தமிழ்நாடு பொறுப்பல்ல. நாமெல்லாம் தெளிவான முடிவு எடுத்திருக்கிறோம். இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒன்றுதான் பாஜக ஒரு திருட்டு பைய கட்சி, பாஜக ஒரு முளமாரி பைய கட்சி, பாஜக இந்த நாட்டுக்கு ஆகாத கட்சி, பாஜக கொள்கை மனிதனுக்கு விரோதமான கட்சி என்கின்ற முடிவை இந்தியாவிலே எடுத்த நாடு நாடு நம்முடைய தமிழ்நாடு. அதனால தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இருக்கும். ஆனாலும் அவர் போடுற சட்டம் நம்மளையும் பாதிக்குதுல்ல, அவர் போடுற சட்டம் நம்மளையும் பாதிக்குது. இன்றைக்கு வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து தான் இங்கே ஆர்ப்பாட்டம். அம்மா நினைப்பாங்க சில பேர், என்ன அந்த துலுக்கனுக்கு போய் சேர்ந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அவன் சொத்தை என்னன்னு செஞ்சுட்டு போறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அது தப்பு. அவன் வேற யார்? துலுக்க யாரு? இஸ்லாம் யாரு? நம்ம சொந்தக்காரன் தானே. நாலு தலைமுறைக்கு அவங்க தாத்தா பாட்டி பேரை கேட்டா மாயாண்டியா இருப்பான், முனிசாமியா இருப்பான், அவங்க ஆத்தா நம்ம கருப்பாயா இருக்கும், வெள்ளையமாலா இருக்கும். அவன் வந்து சவுதி அரேபியாவிலிருந்து இறங்கினவன் இஸ்லாமியர் கிடையாது, இஸ்லாம் ஆனவன். யாருனால இஸ்லாம் ஆன? இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவன் எதுக்கு இஸ்லாம் ஆன? நம்ம சொந்தக்காரன். மாயாண்டியா இருப்பான், பாண்டியா இருப்பான், பேச்சியம்மாளா இருக்கும். நாலு தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தா அதான் உண்மை. அவன் இஸ்லாம் ஆனவன். ஏன் அவன் இஸ்லாம் ஆனா? நீ படிக்காத கூடாது சொன்னா. சொன்ன யாரு? இன்னைக்கு இருக்கிற பாஜக கட்சிக்காருடைய மனு தர்மம். இன்னைக்கு எந்த மனு தர்மம் வரும்னு சொல்றானோ அந்த மனு தர்மத்தை பின்பற்றக்கூடிய பாஜக கட்சிக்காரன் என்ன சொன்னா, மனிதனா பிறந்தவனை கடவுளின் பெயரால் ஜாதியாக பிரித்தான், மதமா பிரிச்சான், நான்கு வர்ணத்தை கொண்டு வந்தான். பிரம்மாவுடைய நெத்தில நாங்க பிறந்தோம் யாரு? பாப்பா ஐயன். நம்மளாம் எங்க பிறந்தோம்? பிரம்மாவுடைய ஆளுக்கு காலுக்கு கைக்கு பிறந்தவன் சொன்னான். நம்ம வீட்டு பெண்கள் இன்னைக்கு ஜாக்கெட் போட்டு உட்காரோம்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சொன்னா. சொன்னவன் யாரு? மோடி கட்சிக்காரன். அன்னைக்கு மோடி கட்சியுடைய மனு தர்மம் இன்னைக்கு அதான் கொண்டு வரணும்னு சொல்றேன். அப்ப நாங்க இஸ்லாம் ஆயிரம்னா இந்த தெருவுக்குள்ள போகாதன்ற, நாய் போகலாம், பன்னி போகலாம், மாடு போகலாம், மனுஷனா பிறந்தவன ஜாதியை சொல்லி தெருவுக்குள்ள போகாத.
ஏப்பா போகக்கூடாது? நீ ஜாதிக்கார அப்படியா? நீ படிக்க கூடாது. நீ படிச்சேன்னா நீ படிக்கிறத கேட்டாலே உன் காதுல ஈச்சை காய்ச்சி ஊத்தணும். இதான் மனுதர்மம். அதுதான் இப்ப மோடி கட்சி கொண்டு வரணும்ன்றான், அதுதான் ஆர் எஸ் எஸ் காரன் கொண்டு வரணும்ன்ற. விடவே கூடாது இந்த பயலுகளை. எவனாவது காவி துண்டு போட்டு ரோட்ல நடமானா அவனை விடவே கூடாது. அதான் கொண்டு வரணும்ன்ற. மீண்டும் மீண்டும் நம்ம ஜாக்கெட் போடக்கூடாது, மீண்டும் நம்ம படிக்கக்கூடாது, கோயிலுக்குள்ள இருக்கிற தெருவுக்குள்ள போகக்கூடாது. இதான் சட்டம். அப்ப நான் வந்து இஸ்லாம் ஆகிக்கிறேன்ப்பா, என் பேரை அல்லா, என்
ஒரு லைட் போட்டுருக்க சொல்லுங்க.
லைட்டு எங்கண்ணே போட போகிறாங்க?
பேரை அக்பர் பேரை மாத்திக்கிறேன்,
இனிமேல் கொண்டு வந்து என்னண்ணே போட போகிறாங்க?
இந்த எங்களுக்குள்ள இருக்கு.
வச்சிருக்கானே என்ன தெரியாது.
பேச்சியம்மா என் பேரை பாத்திமான் பேரை மாத்திக்கிறேன். என்ன தொட முடியாது, நான் படிக்கலாம்ல, நான் தெருவுக்குள்ள போலாம்னு இஸ்லாம் ஆனவன் தான். அவன் யாரு? நம்ம சொந்தக்காரன். அவன் சொத்தை இன்றைக்கு அதுல கை வைக்கிறான். இஸ்லாம் என்ன பண்றான் இன்னைக்கு இஸ்லாமியர்னு கேட்டா, தொடர்ந்து அந்த சமுதாய மக்களை பழிவாங்கிறான். காஷ்மீர் ஒரு நாட்டுக்கு ஒரு மனிதனுக்கு மூக்கு மாதிரி காஷ்மீர் எல்லை பகுதியில் இருக்கு. அந்த காஷ்மீர் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய காஷ்மீரை இந்தியாவில இணைப்பதற்காக ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியும் எவ்வளவு பாடுபட்டு அதை கொண்டு வந்து சேர்த்து அவனுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்து, வாங்கப்பா இந்தியாவில மூக்கு மூக்காட்டி சுவாசிக்க முடியுமா, இந்தியாவில் எல்லை பகுதியில் இருக்கீங்க வாங்கன்னு அவனை கூப்பிட்டு அவங்களுக்கு முன்னூத்தி எழுபதுன்னு ஒரு சரத்தை கொடுத்து உட்கார வச்சிருக்கான். மோடி வந்த உடனேயே உனக்கு சிறப்பு அந்தஸ்து கிடையாது, முன்னூத்தி எழுபது எடுக்கிறோம். இஸ்லாம் பொறுமையா இருக்கான். சரி, அடுத்து என்ன சொல்றான்? பொது சிவில் சட்டம் அப்படின்னா என்ன? இப்ப நம்ம ஊர்லயே ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு வழக்கப்படி கல்யாணம் வச்சிருக்கான், காது குத்து வச்சிருக்கான், சடங்கு வைக்கிறான். இதை தலையிடுமா? தலையிட முடியுமா? தலையிட விட்டுருவோமா? அது மாதிரி இப்ப என்ன செய்யறான்? பொது சிவில் சட்டம் இஸ்லாமியருக்கு எப்படியும் கல்யாணம் முடிக்க போறோம், உனக்கு என்ன அக்கறை? மோடி கட்சிக்காரன் எவனும் கல்யாணம் முடிக்கிறது இல்லை, மோடியே கல்யாணம் முடிச்சுட்டு கொண்டாடி சொல்றதே இல்லை. ஆனா நீ வந்து என்ன செய்யறேன்னு கேட்டா இஸ்லாமியருடைய பொது சிவில் சட்டத்துல தலையிடு. நீ இப்படிதான் கல்யாணம் முடிக்கணும், நீ இப்படிதான் பிள்ளை பத்துக்கிறணும், நீ இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன யோக்கியம் இருக்குன்னு கேட்கிறேன். தனி மனிதர் சுதந்திரத்துல இஸ்லாமியருடைய சுதந்திரத்துல தலையிறதுக்கு நீ யாரு? சகோதரி கிஜா போட்டு போறாங்க, கிஜா போடாத, அவன் சாப்பிடுற சாப்பாட்டுல தலையிடுற, நீ இந்த உடதான் உடத்தக்கூடாது கொடுத்த கூடாதுன்னு சொல்ற. அவன் நான் வந்து இல்லைங்க வீட்டுக்கு ஆட்டுக்கறி தான் எடுத்துட்டு போறேன்னு சொல்றாரு. லகானின்னு ஒரு பெரிய உத்தரப்பிரதேச என்ன சொல்றான், கூப்பிட்டு வா கறியை பார்ப்போம். அப்பா ஆட்டுக்கறி தாயா? இல்ல இல்ல நீ மாட்டுக்கறி தான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லி ஒரு பெரியவரை அடிச்சே கொண்டா பல பேரை கொண்டிருக்கா மாட்டுக்காக.
அப்ப ஒரு தனி மனித உரிமையில அவனுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்து எடுக்கிற, அவனுக்கு கல்யாண விஷயத்துல தலையிடுற, அவன் எப்படி உடை உடுத்தணும் ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சொல்ற, அவன் மாட்டுக்கறி தின்னக்கூடாதுன்ற, ஆட்டுக்கறி தான் தின்றேன்னு சொன்னால இல்ல இல்ல நீ மாட்டுக்கறி தான் சொல்லி அடிச்சு கொல்ற. அது போக அவன் வச்சிருக்கிற வீடை புல்டோசர் வச்சு உத்தரப்பிரதேசத்துல இடிக்கிற இல்லையா? இப்ப என்ன செய்யற? அவன் அவன் தேவைக்கு கல்விக்கு மசூதி பள்ளிவாசலுக்கு தேவையான நிதியை கொடுத்து வக்ஃபு சொத்துன்னு வச்சிருக்கான். அவன் சொத்துக்குள்ள நான் தலையிடுவேன், அவன் சாப்பிடறத தலையிடுவேன், அவன் கல்யாணம் முடிக்கிறத தலையிடுவேன், அவன் குழந்தை பத்துக்கிறத தலையிடுவேன், அவனுக்கு கொடுத்துருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை எடுப்பேன், அவன் வீட்டை புல்டோசர் வச்சு இடிப்பேன், அவன் கடையை இடிப்பேன், அவன் வழிபட்டு வந்த பாபர் மசூதி இங்கதான் ராமர் பிறந்தாருன்னு சொல்லி அநியாயமா போய் ஒரு வரலாற்று சின்னத்தை இடிக்கிற. இப்ப எங்க எங்கேயோ மசூதியை பூரா இடிக்கிறதுக்கு பிளான் பண்ற. எவ்வளவுதான் ஒரு சமுதாயம் தாங்குவான்? அவன் யாரு? நீ யாரு? மோடி கட்சிக்காரன் நாட்டு சுதந்திரத்துக்கு போராடின கட்சியா? இப்ப திமுக இருக்கு, அண்ணா திமுக இருக்கு. இந்த நாட்டுக்கு மொழி போராட்டம், இன போராட்டம், மக்களுக்கான போராட்டம், இடஒதுக்கீடு போராட்டம் அனைத்திலையும் பாடுபட்ட கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, தொழிலாளருக்காக போராடிய கட்சி திராவிடர் கழகம் இருக்கு, இந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடிய கட்சி காங்கிரஸ் கட்சி இருக்கு, சுதந்திரத்துக்காக போராடின கட்சி பிஜேபி கட்சி நூறு வருஷம் இருக்குன்றான் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம். என்ன மக்களுக்காக போராடி இருக்க? சுதந்திரத்தை கொடுக்க கூடாதுன்னு சொன்னவ யாருன்னு கேட்டா சாவார்கார் கூட்டம். இந்த பிஜேபி உடைய மூதாதையர் சாவார்கார். இந்தியாவிலேயே இந்த சாவார்கார் தான் வெள்ளைக்காரன் காலில் விழுந்து எங்களுக்கு சுதந்திரம் வேணாம், நான் அந்தமான் சிறையிலிருந்து பதிமூணு கடித வெள்ளைக்காரனுக்கு இந்தியாவிலேயே காட்டி கொடுத்து மன்னிப்பு கேட்டு எழுதுனவன் பிஜேபி, ஆர் எஸ் எஸ், சாவார்கார், மோடி குரு. அப்படி யாராவது சொல்ல முடியுமா? நீ சுதந்திர போராட்டத்துக்கு போராடின கட்சியா? மொழி போராட்டத்துக்கு போராடின கட்சியா? நம்முடைய இடஒதுக்கீடுக்கு போராடின கட்சியா? விவசாயிகளுக்கு போராடின கட்சியா? அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அந்த கட்சி கூடி தமிழ்நாட்டில் பறக்கலாமா? அந்த கட்சியில மனிதன் இருக்கலாமா? எதுக்கு அந்த கட்சி? யாருக்கான கட்சி? எதற்கு அந்த கட்சி தேவை? இன்னைக்கு ஒரு சமுதாயத்தை திட்டமிட்டு அழிக்கிற அவன் பொறுமையா இருக்கான்.
எவ்வளவுதான் பொறுமையா அந்த சமுதாயத்தை அழிக்கிறது? அது போன்றுதான் இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா காஷ்மீர்ல நேற்றைக்கு தீவிரவாத தாக்குதல். தீவிரவாதம் யார் செஞ்சாலும் நம்ம ஏத்துக்கிற மாட்டோம். அது எந்த மதத்துக்காரன் செஞ்சாலும் நம்ம ஏத்துக்கிற மாட்டோம். மக்கள் அமைதியா வாழணும், அதான் நம்முடைய நோக்கம். அது இஸ்லாம் பண்ணாலும் சரி, அவன் இந்து செஞ்சாலும் சரி, கிறிஸ்துவன் பண்ணாலும் சரி, யார் தீவிரவாதம் பண்ணாலும் ஏத்துக்கிற மாட்டான். ஆனா தீவிரவாதத்தை உருவாக்குவர் யார்? நேற்று நடந்த சம்பவம் என்ன நம்ம யோசிச்சு பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில, திருநெல்வேலியில, தூத்துக்குடியில வெள்ளம் வந்து மக்கள் பாதிப்படைஞ்சோம். அப்ப அண்ணன் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில தூத்துக்குடியில பதிமூணு பேரை காக்கை குருவி போல சுட்டாரு. சுனாமி வந்துச்சு, ஒக்கி புயல் வந்துச்சு. என்னைக்காவது மோடி வந்தாரா? வரல. அமித்ஷா வந்தாரா? வரல. சரி, உத்தரப்பிரதேசத்துல இப்ப மகா கும்பமேளா நடந்துச்சு, ஆயிரக்கணக்கான பேர் செத்து போனாங்க. மோடி போய் பார்த்தாரா? அமித்ஷா போய் பார்த்தாரா? இல்ல. குஜராத்ல ரயில் நிலையத்துல மூவாயிரம் பேரை தீ வச்சு கொண்டாங்க. யாராவது போய் மோடி வந்தாரா? அமித்ஷா வந்தாரா? இல்ல. இப்ப மணிப்பூர்ல ரெண்டு ஆண்டுகளாக மணிப்பூர்ல மக்கள் நடமாட முடியல, மக்கள் நடமாட முடியல. பெண்களை நிர்வாணமா, அதுவும் இந்திய ராணுவத்துல பணியாற்றக்கூடிய மனைவிய நிர்வாணமா கூட்டு போறான் பகிரங்கமா தெருவுல நடந்துகிட்டு இருக்கு இப்ப மணிப்பூர்ல. வெக்கம் கேட்ட மோடி, வெக்கம் கேட்ட அமித்ஷா போயிருக்கீங்களா மணிப்பூர்? ஏன் காஷ்மீர்ல நீங்க வந்ததுக்கு பின்னாடி எத்தனை படுகொலைகள், எத்தனை பேர் மரணம்? ஏன் அமித்ஷா கூட்டத்திலேயே ஒரு பயங்கரவாதி வரலையா? இப்ப எல்லாம் போகாத மோடி நேற்று ராத்திரி நள்ளிரவுல பயணத்தை ரத்து செய்து வந்து மர்மம் தான் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்து. அமித்ஷா திடீர்னு காஷ்மீருக்கு இவ்வளவு சம்பவம் இந்தியாவில் நடந்திருக்கு, மணிப்பூருக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க போகல. குஜராத்ல ஒரு பாலம் இடிஞ்சிச்சு, மோடி கட்டின பாலம் இடிஞ்சு ஆயிரக்கணக்கான பேர் செத்தாங்க, போய் பார்க்கல. யார் வீட்டுல தாலி இருந்தாலும் போய் பார்க்காத மோடி அமித்ஷாவும் திடீர்னு காஷ்மீருக்குள்ள நீங்க போறீங்கன்னா நாங்க வன்முறையை ஆதரிக்கல, வன்முறை யார் செய்தாலும் கண்டனத்துக்குரிய ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது கண்டிக்கத்தக்கது, தண்டிக்கத்தக்கது. ஆனா இந்த வன்முறைக்கு பின்னால் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. எந்த சம்பவத்துக்கு போகாத மோடி அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூர்ல மக்கள் நிம்மதியா வாழ முடியல. ஏன் காஷ்மீர்ல சுதந்திரம் இல்லை, எழுத்துரிமை பறிக்கப்படுகிறது, பேச்சுரிமை பறிக்கப்படுகிறது. அங்க இன்னும் நீங்க மாமூல் நிலைமைக்கு வரல. அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை காஷ்மீரில் இருக்கிறது. ஆனா மோடி வெளிநாட்டு பயணத்தை ரத்து செய்துவிட்டு அவசர அவசரமாக இந்தியா திரும்பியதன் மர்மம் என்ன, காரணம் என்ன? அமித்ஷா திடீர்னு அங்க போறது காரணம் என்ன? நீங்க ஒரு தேர்தலுக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல், ஏ புல்வாமா தாக்குதல் என்ன நடந்துச்சு? ராணுவ வீரர்கள் பஸ்ல போறான், ஆயுதம் தாங்கிய ஜீப்பை கொண்டு போய் அதுல தாக்கி நாற்பத்தி ரெண்டு ராணுவ வீரர்கள் பலியானார்கள். தேர்தலுக்காக செய்த நாடகம். அதை யார் சொன்னா? அன்றைக்கு காஷ்மீர்ல கவர்னர் இருந்தவர் மாலிக் சத்யபால். அவர் பின்னாடி கவர்னர் பதவியிலிருந்து விலகுறதுக்கு முன்னாடி சொன்னாரு. ஒத்துக்கிட்டீங்களா? அவரை எவ்வளவு சோதனை பண்றீங்க, அவரை எவ்வளவு அடக்குமுறை பண்றீங்க. அதனால இப்ப பீகார் தேர்தல், நேற்றைக்கு அமித்ஷா காஷ்மீர், இன்றைக்கு பீகார். அப்ப நோக்கம் என்ன? என்னப்பா கேட்ட ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி காஷ்மீர் எங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. உள்துறை அமைச்சர் சொல்றாரு எல்லை பகுதி பூரா எங்க கட்டுப்பாட்டுல இருக்கு, உளவுத்துறை பூரா எங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. அங்க நீங்க பார்த்தா ஜம்மு காஷ்மீர்ல சாதாரண பொதுமக்கள் நடமாட முடியல, ராணுவ வீரர்கள் தான் எங்க பார்த்தா நடமாடுறாங்க. ஆனா ராணுவ வீரர் உடையணிந்து பட்ட பகல்ல வந்தான்னு சொல்ற எப்படி நம்ப முடியும்? அப்ப ராணுவ வீரர்கள் அங்கே என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இந்திய உளவுத்துறை ஃபெயிலியரா? இந்திய உளவுத்துறை தோற்று விட்டதா? தோற்று விட்டதுக்கு பின்னாடி மோடி பதவி ராஜினாமா செய், அமித்ஷா ராஜினாமா செய். வெக்க கிட்ட மோடிக்கு பதவி ஒரு கேடா? நான் கேட்க வேண்டிய கேள்வி. நீ இந்த நாடை சின்ன உணவாக்க நினைக்கிற இஸ்லாமியர்களை தொடர்ந்து பழிவாங்குவதன் மூலமாக இந்த நாட்டில் மக்கள் கோபமா இருக்கிறாங்க, அவங்க மேல பழிய போடலாம் அப்படின்னு கருதுறதுக்காக இந்த நாடகமா? நாடகம் ஆடாதவர்களா ஆர் எஸ் எஸ் காரர்கள்? மகாத்மா காந்தியை கொலை செய்தது யார்? ஆர் எஸ் எஸ் இருந்தவன் தானே கோட்சே. மகாத்மா காந்தியை சுட்டுட்டு என்ன செஞ்சாங்க தெரியுமா உங்களுக்கு? இஸ்மாயில் பச்சை குத்துனா இந்த பாப்பான் ஐயன், மகாத்மா காந்தியை சுட்டவே ஒரு பாப்பா ஐயன் கோட்சே. மோடி கட்சிக்காரன் ஆர் எஸ் எஸ் இருந்தவன், அவனுக்கு வாத்தியார் சாவாக்கார்.
ஆனா சுட்டுட்டு என்ன செஞ்சானா, கையில இஸ்மாயில் பச்சை குத்துனான். என்ன நோக்கம்? துலுக்கை சுட்டுட்டு ஓடுறான், காந்தியை துலுக்கை சுட்டுட்டு ஓடுறான்னு சொன்னான். இந்தியா பூரா கலவரம் வரும், துலுக்கனை பூரா அடிச்சு வரட்டணும், இந்த நாடை இந்து நாடு ஆக்க வேண்டும் என்று கருதித்தான் அன்றைக்கு நாடகம் போட்டார். அன்றைக்கு வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் பிரபு, பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்றைக்கு பிரதமர். அன்னைக்கு மவுண்ட் பேட்டன் பிரபு தான் சொன்னார், ஏ முட்டாள், சுட்டவன் ஐயன்டா, யாரை ஏமாத்த பாக்குறீங்க, சொன்னவன் வெள்ளைக்காரன். அதனாலதான் கவர்னருக்கு ஆர் என் ரவி வெள்ளைக்காரனை எதிர்த்து பேசுறான். எதுக்கு எதிர்த்து பேசுறாரு? அந்த ஆளு இதனாலதான் எதிர்த்து பேசுறாரு, உண்மையை சொன்னதுக்காக. அன்றைக்கு கலவரத்தை தடுத்து நிறுத்தணும், உண்மையை சொன்னார் மவுண்ட் பேட்டன் பிரபு. தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் திருச்சி வானொலியில பேசினார், கலவரத்தை அடக்கினார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆர் எஸ் எஸ் கொண்டு வேற கட்சியில சேர்க்க பாக்குறேன் இப்ப இறந்ததுக்கு பின்னாடி. ஆனா அன்றைக்கு தெற்கே அவர் தான் ஜீப்பை கையில் எடுத்துக்கிட்டு இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் என் பிணத்தில் தான் செல்ல வேண்டும் என்று தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ணார். ஆனா அவரை கொண்டு போய் பாஜக சேர்க்கிறார். அவர் மட்டை அடிச்சதுனால அவர் வள்ளலாரை வழிபட்டவர். அதனால இன்றைக்கு தொடர்ச்சியாக நூறாண்டு கால இஸ்லாமியர்களை பழிவாங்குவதற்காகவே ஆர் எஸ் எஸ் பாஜக கூட்டம் செயல்படுது. அதன் நோக்கம் தான் காஷ்மீர்ல. வேற என்ன நோக்கம்? வேற என்ன உங்களுக்கு இதுல செயல் திட்டம் இருக்கு? இஸ்லாமியரை எப்படியா விரட்டணும். விரட்ட முடியுமா? எங்கள் தொப்புள் தான் ஒழிக்க போறா, நமக்கு என்ன இருப்போம். கம்யூனிஸ்ட் ஒழிச்சு முடிச்சுட்டு நான் வந்து யூதர்களை ஒழிக்க போறேன். அப்புறம் யார் செய்வா? அப்புறம் வந்து என்ன செய்வா? கிறிஸ்தவரை ஒழிக்க போறேன். அப்புறம் இஸ்லாமிய ஒழிப்பான். அது மாதிரிதான் இந்தியாவில் இன்னைக்கு முதல்ல நான் இஸ்லாமியர்களை ஒழிப்பதற்காக தான் குடியுரிமை திருச்சட்டம் கொண்டு வரான், பொது சிவில் சட்டம் கொண்டு வர்றான், முத்தாலாக் சட்டம் கொண்டு வர்றான். என்னங்க எவ்வளவு அக்கிரமம், வக்ஃபு திருச்சட்டம் கொண்டு வர்றான். இப்ப காஷ்மீர்ல வன்முறையை அரங்கேற்றது ஆர் எஸ் எஸ் ஆ, மோடியின் கைக்கூலி படையா, அமித்ஷாவின் படையா என்ற கேள்விதான் எங்களுக்கு எழுகின்றது. ஆகவே ஒரு பெரிய மக்களை வன்முறையால் அழிப்பதற்கான சதிகார கூட்டமாக பாஜக கூட்டம் செயல்படுது. அனுமதிக்க கூடாது. நாமெல்லாம் அண்ணன் தம்பிகள், சமத்துவம் சகோதரத்துவம் இப்படி வாழக்கூடிய இந்த நாட்டுல, மதச்சார்பின்மையை கடைபிடிக்கக்கூடிய இந்த நாட்டுல அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும். மீண்டும் மனுதர்மம் வர வேண்டும். அந்த மனுதர்மத்தின் மூலமாக நாம் மீண்டும் படிக்கக்கூடாத ஜாதியாக, கோயிலுக்குள் செல்லக்கூடாத ஜாதியாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். அதுக்காக தான் மனு தர்மம், அதுக்காக தான் இஸ்லாமிய ஒழிப்பு.
தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒண்ணுதான். நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருத்தர் தான் நேருக்கு நேராக பாஜகவை எதிர்க்கக்கூடிய சிங்க சொப்பனமாக செல்கிறார். அதனாலதான் நாங்க ஆதரிக்கிறோம். இன்னைக்கு கவர்னர் ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு மாநில உரிமைகளை பூரா பறிக்கிறது. கவர்னருக்கு என்ன வேலை? ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லைன்றா பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை லட்சியம். ஆனா அந்த கவர்னர் உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டுல காலையில எந்திரிக்க வேண்டியது நம்ம வரி பணம் உட்கார்ந்துருக்க பாருங்க, நம்ம வரி பணத்துல அவங்க சாப்பிட்டுக்கிட்டு நமக்கு எதிராக பேசுறது, நம் மக்களுக்கு எதிராக பேசுறது, நம் மொழிக்கு எதிராக பேசுறது. இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போய் மாநில உரிமையை நிலைநாட்டியிருக்கு. கவர்னர் வந்து ஒரு அலங்கார பதவி. கவர்னர் என்பவர் ஒரு போஸ்ட் மாஸ்டர் தான். ஒரு போஸ்ட் மாஸ்டருக்கு இவ்வளவு அதிகாரம் தேவையில்லை அப்படின்றத குட்டிருச்சு. ஆனா ஆர் எஸ் எஸ் பிஜேபி இருக்கான் பாத்தீங்களா, அவன மாதிரி உலகத்திலே மானம் கட்ட எவனும் கிடையாது. மானம் கட்டவனுக்கு பரிசு கொடுக்கணும்னா ஆர் எஸ் எஸ் காரன் பிஜேபி காரன் தான். இவ்வளவு உச்ச நீதிமன்றம் கொட்டுனதுக்கு பின்னாடிங்க, இவ்வளவு கேவலப்படுத்தியதுக்கு பின்னாடிங்க நான் ஊட்டியில மாநாடு போட போறேன்னு சொல்றாரு கவர்னர். கொஞ்சமாவது சூடு சொரண மானம் இருக்கா? வெக்கம் கெட்ட கவர்னர், மானம் கெட்ட கவர்னர் இல்லையா? நீ ஐபிஎஸ் படிச்சா எருமாடு மேட்சியா? ஏப்பா என்ன நீ படிச்ச? உச்ச நீதிமன்றம் தெளிவா உன்னுடைய அதிகார வரம்பை சொல்லிருச்சு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. ஜனநாயகம் என்ன? டெமோக்ராட்டிக்னா என்ன? By the people, of the people, for the people. மக்களுக்காக மக்களால் மக்களால் ஆட்சி செய்யக்கூடியதான் மக்களாட்சி, டெமோக்ராட்டிக். நீ ஒரு கவுன்சிலுக்கு நின்று வெற்றி பெற முடியுமா? தமிழ்நாட்டுல இந்த கவர்னர் பிஜேபி கட்சி சார்பா அவர் இருக்காரு பாருங்க கிண்டியில. அந்த கிண்டியில கவர்னர் ஒரு கவுன்சிலுக்கு நின்று வெற்றி பெற முடியுமா? நீ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஆள்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கு. அவங்க போடுற தீர்மானத்தை சத்தம் இல்லாம ஆமோதிச்சுட்டு போவையா? உச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லிருச்சு. சொன்னதுக்கு பின்னாடியா நான் ஊட்டியில மாநாடு போட போறேன்னு சொல்றது எவ்வளவு வெக்கக்கேடு. இப்படிப்பட்ட ஆள் தான் பிஜேபி. அதனாலதான் இன்னைக்கு தம்பி நம்முடைய தலித்ராயன் அவர்கள் இங்க சிறப்பான இந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறாரு. மழை வேற பெஞ்சிச்சுன்னா இன்னும் சிறப்பா பேசியிருப்போம். வக்பு வாரி உட்பட அனைத்து சட்டங்களும் மக்களுக்கு விரோதமான சட்டம். மோடி அரசு போடுறத தனிப்பட்ட முறையில இஸ்லாமிய நம்மளை மோத வர பாக்குறாங்க. தமிழ்நாடு நடக்காது, வேற எங்க வேணாலும் நீ வச்சுக்க, தமிழ்நாட்டில் நடக்காது. எப்பயுமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லின்னு சொல்லி நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் சொல்லிருக்காரு. எப்படி நான் கட்டுப்பட மாட்டோம். நீ இந்துதான் இந்தியா, இந்து ராஷ்டிரம் தான் இந்தியா என்று சொன்னால் அந்த இந்தியாவில் தமிழ்நாடு இருக்காது. மோடிக்கு அமித்ஷாவுக்கு எச்சரிக்கை பண்றோம். இந்திதான் இந்தியா அப்படின்னு சொன்னா அந்த இந்தி இந்தியாவில் தமிழ்நாடு இருக்காது. இதான் நான் கடைசியா கொடுக்கிற எச்சரிக்கை. அதனால இஸ்லாமியர்களை நீ பழிவாங்க வேண்டும், இஸ்லாம் மக்களை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி ஆர் எஸ் எஸ் பாசிச கும்பல் தொடர்ந்து பழிவாங்கும் படலத்தை தொடர்ந்தால் ஜனநாயக ரீதியாக போராடுவோம், வெல்வோம். ஆதரவு தாரி தாரின்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.